Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருங்க, எப்பயும் ரொம்ப பாசிட்டிவாக இருங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் சூப்பரான வைரலான ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பூஜை பண்ணுறது சொல்லியிருக்கேன். ஏன் நிறைய வந்து இப்போ நம்பர்ஸ் எழுதுறது, மணி அட்ராக்ஷனுக்காக, பண தேவைக்காக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த விஷயம் கிட்டத்தட்ட நானே ஒரு 2-3 மாசமா யூடியூப்ல பார்த்துட்டே இருக்கேன். நிறைய யூடியூபர்ஸ் தொடர்ந்து இந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க. நம்ம வந்து தமிழ் யூடியூபர்ஸ் மட்டும் கிடையாது, மலையாளத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிக்கிதா ஏஞ்சல் இதை பத்தின விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது நமக்கு ஒரு பண தேவைங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஸோ 1 லட்சம் சம்பளம் வாங்கினாலும் சரி, 10,000 சம்பளம் வாங்கினாலும் சரி, ஸோ நமக்கு வந்து பண தேவைகள் ஒரு எமர்ஜென்சிக்கு இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நிறைய நேரங்களில் நம்ம கேட்கும் போது நமக்கு ஹெல்ப் கிடைக்காது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நிக்கிதா ஏஞ்சலோட விஷயங்களை நம்ம கரெக்டான முறையில் யூஸ் பண்ணும்போது நம்ம எவ்வளோ பணம் கரெக்டாக நியாயமாக என்ன கேட்குறோமோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இது 1-2 யூடியூபர்ஸ் சொல்லலை, நிறையா பேர் கிட்டத்தட்ட மோர் தென் 2-3 மந்த்ஸுக்கு மேலேயே இந்த நிக்கிதா ஏஞ்சலை பற்றி நான் கேள்விப்படுறேன். ஸோ அவங்க போட்ட வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட்ஸில் போய் பார்க்கும்போது கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறது, ஆமாம் நான் வந்து கேட்டேன், எனக்கு வந்து பணம் கிடச்சிது, எனக்கு 10 டேஸில் கிடச்சிது, 1 வீக்கில் கிடச்சிது, சில பேர் 3 நாளில் கிடச்சிது, சில பேர் உடனே கிடச்சிது, thank you Nikita angel, thank you, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கமெண்ட்ஸ்லேயே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நாள், ஒரு நல்ல நாள், ஒரு ஆடி அமாவாசை. இன்னைக்கு அந்த நிக்கிதா ஏஞ்சல் பற்றின விஷயங்களை நான் இன்னைக்கு ட்ரை பண்ணேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும், எப்பவுமே நான் ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணுவேன். ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸாக இருக்கக்கூடிய விஷயம் பண்ணி பார்த்துட்டு அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா, நிஜமாவே இது உண்மையான்றது தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு கியூரியாசிட்டி எனக்கு இருக்கும். ஸோ நான் வந்து மார்னிங்கே நான் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ அந்த விஷயத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நான் பண்ணி முடிச்சிருக்கேன், எனக்கு என்ன வேணுமோ அதை நான் கேட்டிருக்கேன். ஸோ இதை நீங்கள் எப்படி பண்ணணும், எந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பணத்தை கேட்கணுங்கிறதையும் இந்த வீடியோவில் தெளிவாக நான் சொல்லிடுறேன். அதுக்குண்டான மெத்தட்ஸை நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் பண்ணி முடித்த உடனே எத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் கேட்ட விஷயம் கிடச்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நானும் வந்து என்ன பண்ணுவேன்னா அகைன் இதுக்கு ஒரு ரிப்ளை வீடியோ கண்டிப்பாக கொடுப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி இல்லையா? ஸோ இன்றைக்கி நான் வந்து நிக்கிதா ஏஞ்சல் மூலியமாக ஒரு விஷயத்தை வந்து நான் கேட்டிருக்கேன், ஒரு பணத்தை நான் கேட்டிருக்கேன். ஸோ இது எனக்கு எப்போ கிடைக்குது, எப்படி எந்த மூலியமாக எனக்கு வருதுங்கிறத நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்தோடனே அதுக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துட்றேன். சரி வாங்க, இந்த நிக்கிதா ஏஞ்சலை யூஸ் பண்ணி எப்படி நம்ம பணத்தை வந்து கேட்கறதுங்கிற மெத்தடுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நிக்கிதா ஏஞ்சல்னா யாரு அப்படின்னா எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, நிகிதாங்கிறது ஒரு ஏஞ்சல், ஒரு காட் ஏஞ்சல்னு சொல்லுவோம் இல்லையா? தேவதைகள்ல பல வகைகள் இருக்கு. இது ஒரு தூய்மையான ஒரு ரொம்ப ரொம்ப குட் ஏஞ்சல், ஒரு நல்ல ஏஞ்சல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஏஞ்சல் வந்து பணம் இருக்கு இல்லையா? ஸோ பணம் காசுக்கெல்லாம் ஒரு உரிய ஒரு ஏஞ்சலா, அந்த ஏஞ்சலுடைய நேம் தான் நிக்கிதா. ஸோ அவங்க கிட்ட வந்து நமக்காக பண தேவைக்கு நம்ம அவங்க கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணும்போது அவங்க நமக்கு வந்து அந்த பணத்தை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க கேட்கறது வந்து ரொம்ப நியாயமான ஒரு விஷயமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து உடனே நான் உனக்கு 10 கோடி வேணும், 1 கோடி வேணும், அந்த மாதிரி நியாயம் இல்லாத விஷயத்த நம்ம கேட்கக்கூடாது. ஸோ எனக்கு வந்து நாளைக்கு ஒரு கடன் எனக்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து ஒரு 1 லட்சம் வேணும், எனக்கு கடன் இருக்குது, அந்த கடனை அடைச்சிட்டா என்னோட லைஃப் வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த நியாயமான கோரிக்கைகளை, நியாயமான விஷயங்களை சொல்லி தான் அந்த ஏஞ்சல் கிட்ட நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி தான் பணத்தை கேட்கணும். ஸோ யாரும் வந்து விளையாட்டுத்தனமாவோ இல்லை வந்து செக் பண்ணி பார்க்கறதுக்காகவோ அன்வான்டாக எதுவும் பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க நிறைய பேர் வீடியோஸில் சொல்கிறது அன்வான்டாக எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம வந்து நியாயமான விஷயத்துக்கு மட்டும்தான் அந்த நிக்கிதா ஏஞ்சலை நம்ம யூஸ் பண்ணணும். அதுவும் நல்லபடியாக நம்பிக்கையோடு பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் உங்களுக்கு வந்து மார்னிங் ஒரு 5 மணிலேருந்து ஒரு ஈவினிங் டைம் ஒரு 6 o'clock வச்சுக்கோங்களேன், இதுக்குள்ளே தான் நம்ம இந்த நிக்கிதா ஏஞ்சலை கூப்பிடணும். ஸோ இதுக்கு எப்படி கூப்பிடணும்னா, வீட்டில் நம்ம எங்கேனாலும் உட்காந்துக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அப்போ நம்ம உட்காரும்போது வேறு எதை பற்றியுமே நம்ம திங்க் பண்ணக்கூடாது. நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு நிதானமாக காமாக, அதாவது அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும். அதே மாதிரி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நிக்கிதா ஏஞ்சலை மட்டும்தான் நம்பணும். ஸோ எந்த மாதிரி கூப்பிடணும்னா, ரிக்வஸ்டபுளாக ரொம்ப ரொம்ப நம்ம வந்து பொலைட்டாக அமைதியாக ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்லுவோம் இல்லையா, தயவு செஞ்சு எனக்கு பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். ஸோ அந்த வேர்டிங்ஸை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 2 வேர்டு வந்து முக்கியமாக யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஒன்று டியர், இன்னொன்று ப்ளீஸ். ஸோ இந்த 2 வார்த்தை நம்ம கண்டிப்பாக தமிழ் இங்கிலீஷ்லையும் யூஸ் பண்ணணும். அதாவது இங்கிலீஷாக இருந்தால் dear Nitika please give me 1 lakh rupees அப்படின்றத நம்ம சொல்லலாமா. இதே தமிழ்லனா அன்புள்ள நித்திகா அப்படி சொல்லலாம். அன்புள்ள நித்திகா, தயவு செய்து எனக்கு தாழ்மையுடன் இந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை கொடுங்க அப்படி கூட நமக்கு தமிழில் கேட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் இருக்கோ அந்த லாங்குவேஜில் நீங்கள் நித்திகாவை வந்து ஏஞ்சலை நீங்கள் வந்து கூப்பிடலாம். ஆனால் ரிக்வஸ்டாக டியர் thanks இந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தணும். ஏன்னா அந்த ஏஞ்சல் வந்து யார் ஒருத்தர் உண்மையான ரீசனுக்காக ரொம்ப தாழ்மையாக நம்மளை கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு உடனே போய் அந்த ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு விஷயத்தை தான் அது ஃபாலோ பண்ணுமா. அதனால் so dear Nitika kindly please give me 1 lakh rupee அந்த மாதிரி சொல்லலாம். இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் எத்தனை தடவைனாலும் ஒரே இடத்துல உட்காந்து சொல்லலாம். இது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 10 தடவை சொல்லலாம், ஒரு 5 நிமிஷம் சொல்லலாம், ஒரு 100 தடவை கூட இந்த விஷயத்த நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சொல்லி முடிச்சதுக்கப்புறம், ஆனால் சொல்லும்போது நீங்கள் வேறு எந்த டைவர்ஷனும் ஆகக்கூடாது. நீங்கள் வந்து அந்த விஷயத்த மட்டும்தான் நினைக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சுற்றி வந்து யாருமே உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நீங்கள் இன்ட்ராக்ஷன் ஆகிற மாதிரி பார்த்துக்காதீங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆஃப்டர் that உங்களுக்கு இந்த கேட்டு முடிச்சதுக்கப்புறம் thanks Nithika அப்படின்னு சொல்லி நன்றியும் சொல்லணுமா, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. ஸோ கிராட்டிடியூடுங்கிறது இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். நார்மலாகவே நம்ம வந்து பிரபஞ்ச ஈர்ப்பு விதி இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து நம்ம காலையில் யூனிவர்ஸுக்கு நிறையா thanks சொல்லணுங்கிறத நிறையா லேர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஞ்சலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிராட்டிடியூட் நம்ம பண்ணணும். ஸோ நன்றி நித்திகா ஏஞ்சல், நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் பேசுகிறத கேட்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ நான் வந்து உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன், என்னோட ப்ராப்ளமை நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க, எனக்கு தேவையான பணத்தை நீங்கள் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிராட்டிடியூடாக தாழ்மையாக அவங்களுக்கு கடைசியில் தேங்க்யூவும் சொல்லணுமா. ஸோ இந்த மாதிரி thank you சொல்லி முடிச்சுட்டு நம்ம போயிடலாம். இது ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை தடவைனாலும் செய்யலாம், ஒன் டைம் கூட செய்யலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸும் நான் 3 மந்த்ஸாக பார்த்ததில் அதில் இருக்கக்கூடிய கமெண்ட்டில் நான் ஒரு தடவை தான் நித்திகா ஏஞ்சலை வந்து கூப்பிட்டேன், எனக்கு உடனே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு, உடனே எனக்கு பணம் கிடச்சுன்ற மாதிரி நிறைய பேர் வந்து போட்டாங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேக்காக கமெண்ட்ஸ் பண்ண வாய்ப்பு இல்லை இல்லையா. இது ஒரு சேனல் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட சேனல் வேறு வேறு லாங்குவேஜஸ் தான் இந்த நித்திகா ஏஞ்சல் பற்றின விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து இதில் நம்பிக்கை இருக்கிறதுனால ஸோ மார்னிங் நான் வந்து இதை ஒரு அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இது எந்த அளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்குது, எத்தனை நாளில் எனக்கு கொடுக்குறத கண்டிப்பாக நம்ம சேனலில் நான் அப்டேட் பண்ணுவேன், சரிங்களா? ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். என்னோட நிறைய பர்சனல் விஷயங்கள் இருந்ததுனாலையும் ஸோ வீட்டில் நிறைய வேலை போனதுனாலும் என்னால் வந்து பெரிய வீடியோ கொடுக்க முடியல. ஆனால் ஷார்ட்ஸில் வீடியோ கொடுத்துட்டு தான் இருந்தேன். இனிமேல் ரெகுலராக நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, திரும்பவும் நீங்கள் நித்திகா தேவதையை இப்போ மட்டும் கிடையாது, ஃப்யூச்சரில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, டக்குன்னு உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குங்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவைனாலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் உண்மையான காரணத்தோட மட்டும்தான் என்ன பண்ணணும்னா அந்த காரணத்தை சொல்லி நித்திகா தேவதையை கூப்பிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்படியே சொல்லலாம், எனக்கு கடன் இருக்குது, 1 லட்ச ரூபாய் பணம் வேணும், இருந்தால் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும், அதனால நித்திகா தேவதையை தாழ்மையான முறையில் நான் கேட்குறேன், தயவு செஞ்சு எனக்கு வந்து இந்த 1 lakh rupees வேணும், இந்த மாதிரி ரிக்வஸ்டடாக கேட்டால் கண்டிப்பாக அந்த தேவதை வரும். வந்து வந்து நமக்கு என்ன சொல்கிறது, பணம் வர்றதுக்கு உண்டான வழிகள் ஏதாவது இருக்கும் இல்லையா. சப்போஸ் நம்ம யார்ட்டாவது கடன் கேட்டிருக்கலாம், இல்லை நமக்கு வர வேண்டிய பணமே ஏதாவது ஒன்று இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து நமக்கு ஒரு உதவி கிடைச்சி அது மூலிமா நமக்கு நம்ம கேட்குற பணம் உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி முக்கியமாக இந்த நித்திகா ஏஞ்சலை நீங்கள் கூப்பிடும் போது நித்திகா ஏஞ்சலுடைய சிம்பிள் வந்து நான் சைடில் இங்கே கொடுக்குறேன். ஸோ அந்த சிம்பிள் வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு நீங்கள் வரைஞ்சி கூட வச்சுட்டு அதை கையில் வச்சுட்டு அந்த பேப்பர் கையில் வச்சுட்டு நீங்கள் அந்த நித்திகா தேவதையை கூப்பிடும்போது அதுக்குண்டான எனர்ஜிங்கிறது இன்னும் அதிகமாக இருக்கும், இன்னும் சீக்கிரமே உங்களுடைய விஷயங்கள் வந்து நீங்கள் கேட்டது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சிம்பிள் வந்து நான் சைடில் கொடுத்துருக்கேன். நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், சப்போஸ் இது நான் தப்பாக பண்ணிட்டேன்னா எனக்கு ஏதாவது நெகட்டிவாக இருக்குமா, எனக்கு ஏதாவது இதில் நெகட்டிவிட்டி வருமானா ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. இப்போ நார்மலாகவே நம்ம வந்து மணி அட்ராக்ஷனுக்காக நம்பர் வந்து யூஸ் பண்ணுறோம், கோல்டு அட்ராக்ஷனுக்காக அந்த 101 அந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம்.
இதெல்லாமே வந்து நமக்கு சரியாக யூஸ் பண்ணலன்னா நெகட்டிவ் ஆகுதானா? இல்லை, ஆகாது. அதே மாதிரி தான் இந்த நித்திகா ஏஞ்சலும். ஸோ இதை பற்றின ஃபுல் விஷயம் நான் பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்தால் மறக்காமல் அதை கமெண்ட்லேயும் தெரிவிங்க. ஓகே, ஸோ நாளைக்கு ஒரு சூப்பரான விஷயத்தில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம Ammu Positivity சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். பாய்.